Hello friends, welcome to so happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைக்கு காலையிலே மீன் கடைக்கு போயாச்சு. அந்த அக்கா ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க, நான் வீடியோ தெரியாமல் தெரியாமல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் வீட்டுக்கார் கொண்டா நான் வீடியோ எடுத்துக்கன்னு சொல்லி வீடியோ எடுத்து கொடுத்தாரு. நாங்கள் என்னடான்னா ஒரு பக்கம் பெரிய கட்லாவா எடுத்து ஒன்று 600 இருந்துச்சு தூக்கி அந்த பக்கம் கொடுத்து செதிலெல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த பக்கம் வீடியோ எடுத்துக்கிட்டு இது என்ன மீன் அது என்ன மீன் நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். இது அவரெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார் எங்கள் வீட்டுக்காரர். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த தம்பி அதுக்குள்ளே செதிலெலாம் கட் பண்ணிவிட்டு எல்லாம் கட் பண்ண துண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. மலமலன்னு துண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, என் வீட்டுக்காரர் பதறாரு. ஏங்க அண்ணா பெருசு பெருசாக போடணும் தம்பி, சின்ன சின்னதாக போட்டுறாதான்றாரு. சரி, அப்புறம் மண்டையை வெட்டினான் தம்பி. எத்தனை பீஸாக போட்டேன் இதை அப்படின்னா, இங்கே இதை வந்து மண்டைதாப்பா, இது நான் நல்லா 4 துண்டாக போட்டுரு, 2 மண்டை பெருசாக இருக்குது அதனால் 4 துண்டாக போட்டு ஒரு மண்டையை நான் 8 துண்டாக போட்டு கொடுத்துட்டாப்புல. அவ்வளோதான், எல்லாம் எடுத்துகிட்டு மலை மலமலன்னு வீட்டுக்கு சால்னு விட்றா எட்ரா வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தோம். அவ்வளோதான். வீட்டுக்கு வந்த உடனே பாருங்கள், இது மீன் வறுவலுக்குன்னு சொல்லிட்டு தனியாக பிரித்து வச்சுட்டேன். இது மீன் குழம்புக்கு தனியாக பிரித்து வச்சுட்டேன். மண்டையெல்லாம் எங்களுக்கு வந்து வறுவறுத்தாக பிடிக்காது, அதனால் குழம்பு வச்சுருவோம். இப்போ இது வறுவலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். என் வீட்டுக்காரர் கிச்சனுக்கு வந்துட்டாரு. என்ன எப்போ பார்த்தாலும் நீ ஒரே மசாலா போடுற, நான் இன்னைக்கு மசாலா போடுறேன் கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மசாலா வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நான் தேவையான எடுத்து கொடுத்தேன். மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் போட்டார், உப்பு 1 டீஸ்பூன் போட்டார், தூள் உப்பு. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் அள்ளி அள்ளி போடுறாரு, 2 டேபிள் ஸ்பூனு. கார்ன்ஃப்ளவர் மாவு கேட்டாருன்னு ஒரு கிண்ணம் எடுத்து கொடுத்தா 1 டேபிள் ஸ்பூன் போதுன்ட்டு நவுத்தி வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கிட்டாரு. பெப்பரை சேர்த்திட்டு ஸ்பூனை உப்புல இருக்கிற ஸ்பூனெல்லாம் தூக்குறாரு கத்தனை பின்னாடி. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் இருக்கிற ஸ்பூனை எடுத்து நல்லா மீன் மசாலா, இது வந்து சக்தி மீன் மசாலா, அதுவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்திக்கிட்டாரு. எதையுமே அளவோட சேர்த்தனா தான் கரெக்டாக இருக்கும், அளவுக்கு அதிகமாக நிறைய சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோதான், நல்லா போட்டு ஒரு கலக்க கலக்குன்னு கலக்கி விட்டு மீனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது மேலே அப்படியே சும்மா மலை சாரல் மாதிரி தூரணும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது, நீங்களே தூவி விடுங்கன்ட்டேன். நானே தூரேன், நீ பக்கத்துலேயே வராத அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் வீடியோ எடுக்கிற வேலையை மட்டும் பார்க்குறேன், நீங்கள் தூவுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். தூவி விட்டுட்டு மறுபடியும் மீனை தூக்கி திருப்பி போடுறாரு. ஏங்கண்ணா இப்போ பார் வேடிக்கை பார் அப்படின்றாரு. கம்மன்னு இல்லை, டென்ஷன் ஆகிப்படுவேன், நீ அமைதியாக நின்றா போதும் அப்படின்ட்டாரு. எனக்கு என்ன வேலை, நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், எனக்கு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். மறுபடியும் அந்த மசாலா கலக்கி வச்ச மசாலா அந்த கிண்ணத்தில் இருக்கிறதையே எல்லாத்தையும் மறுபடியும் பர பர பரப்பரன்னு தூவி விட்டுட்டாருங்க. பார்த்தீங்களாவே தெரியும். நான் கூட கையை போட்டு நல்லா பெச பெசன்னு பிசைவார், நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா கையை போட்டு உழப்புவாருன்னு பார்த்தா அதெல்லாம் உழப்பவே கூடாது, கம்முன்னு கடை அப்படின்ட்டாரு. நானும் கம்முன்னு கடை. ஏங்க ஏங்க இந்த பக்கம் வாங்க, வீடியோவில் பார்த்துட்டு எல்லாரும் ஏசுவாங்கங்க, நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் ஒரு பக்கம் வாங்க, சிங்கெல்லாம் தெரியுதுங்க அப்படின்றேன். கம்முன்னு இரி, நான் இந்த பக்கம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் அப்படியே நவுத்திக்கிட்டே வந்துட்டார். ஒரு தடவை காட்டுங்க வீடியோ எடுத்துக்கிறேன்ட்டு பக்கமாக வந்து காட்டினேன். திருப்பி தூக்கிக்கிட்டாரு.
தூக்கி நல்லா ஒரு 10 செகண்ட் போல் நல்லா பெரட்டி விட்டாருங்க. கையே போட வேண்டான்ட்டார். இதை அப்படியே வச்சுடு, 1 மணி நேரம் இதை டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம், லெமன் சாறு ஊற்ற வேண்டாம், வேறு எதுவுமே வேண்டான்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே 1 மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டுறலான்னு விட்டுட்டேன். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையை பார்க்கணும்ல, அதனால மலமண்ணன்ட்டு இந்த மீன் ஏற்கனவே நான் வாழையும் மண்டையும் தனியாக வச்சுருக்கேன், அதை எடுத்து நம்ம குழம்பு வச்சு சாதம்லாம் வடிச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இதை 1 மணி நேரம் அப்படியே ஓரமாக தள்ளி வச்சுட்டு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இப்போ முடிச்சுட்டு இப்போ நல்லா மீன் மசாலா ஊறிடுச்சு. நல்லா 1 மணி நேரம் ஊற வச்ச பிறகு பார்த்தீங்களா சூப்பராக மசாலா நல்லா ஊறி வந்திருக்குது. சரி எண்ணெயில் பொரிச்சு தான் பார்க்கலாம், இவர் சொன்ன மசாலா எப்படி தான் வந்திருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயை வச்சுட்டேன். நல்லா தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு ஏறினதும் மீன் துண்டை எடுத்து போட்டுட்டேன். எப்படி தான் உதிராமல் வருது பார்க்கலாம் இவர் போட்ட மசாலா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அப்புறம் பார்த்தா மெதுவாக நல்லா பெருசு பெருசு துண்டுங்களாக போட்டுருந்துச்சா, அதனால் சரி சிம்மில் வச்சுட்டு வேகட்டும், நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுருங்க. ஏன்னா கொஞ்சம் மொத்த மொத்த துண்டாக இருந்தால் வேகணும் நல்லா. அதனால் என் வீட்டுக்காரர் சொல்லியே தான் வாங்கினார், இவருக்கு மெல்லிசாக இருந்தால் பிடிக்காது, அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக வேணும்னு சொல்லிட்டாரு, தப்ப தப்பமாக வேணும்ன்ட்டு. அதையும் நல்லா திருப்பி போட்டு இந்த பக்கம் ஒரு 4 நிமிஷம், அந்த பக்கம் ஒரு 4 நிமிஷம், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சேன். சூப்பராக வெந்துருச்சு. நல்லா வெந்த பிறகு ரொம்ப கருகவும் கூடாது, கரெக்டாக இருக்கணுன்ட்டாரு. உள்ளுக்குள்ளேயும் அதே மாதிரி வெந்திருக்கணுன்ட்டாரு. சரிப்போ அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து பார்க்குறேன். அவ்வளோ அருமையாக மசாலா உதிராமல் சூப்பராக வந்திருக்குங்க. பரவாயில்ல, இந்த மனுஷன் நல்லா தான் மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்காரு. நான் கூட என்னமோன்னு நினச்சேன். பாருங்கள் மசாலா ஒரு மசாலா கூட உதிரலை. பார்த்தீங்களா தெரியும், எண்ணெயில் பாருங்கள் எப்படி தெளிவாக இருக்குது எண்ணெய். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் என்னங்க, பரவாயில்ல பெஸ்ட்டு குக்குன்னு சொல்லி அவார்டு கொடுத்துட வேண்டியது தான் நினச்சேன். யாருங்க அவார்டு கொடுக்க போகிறா, நம்ம தான் சொல்லிக்கணும். இதை வெளியில் சொன்னால் பாராட்டினா பிடிக்காது, அதனால நம்ம மனசுக்குள்ளேயே பாராட்டிக்கணும். வெளியில் சொன்னால் அப்புறம் நம்மளை மட்டும் தட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால் சொல்லக்கூடாது. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு மறுபடியும் மீதி இருக்கிற மீனெல்லாம் இதே மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு மறுபடியும் எண்ணெய் சூடு ஏற்றி எல்லா மீன் துண்டுகளையும் தேவையான அளவு போட்டு போட்டு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இனி சாப்பிட வேண்டியது தானே பாக்கி, அதனால் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டாங்க. பாருங்கள் கடைசி வரைக்கும் காட்டுறேன் பாருங்கள். மசாலா பாருங்கள், இன்னும் ரொம்ப நேரம் டைம் எடுக்கும்னு வீடியோ இடையில கட் பண்ணிட்டேன். ஆனால் பாருங்கள் மசாலா பாருங்கள் ஒன்று கூட உதிராமல் பாருங்கள். வானிலை கலக்கின வானிலை கூட எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. பரவாயில்ல, இந்த பைப்பில் நல்லதாக போட்டிருக்காரு. அவார்டு கொடுத்துட வேண்டியதுதான் அப்படின்ட்டு எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ளே தாங்க வச்சுக்கணும், வெளியிலலாம் காட்டிக்க கூடாது. ஆமாம் பாருங்கள் சூப்பராக மீன் மசாலா போட்டிருக்காரு, பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க. நான் எப்பயும் செய்கிற மாதிரி மசாலா விட இவர் போடுவாருன்னு பார்த்தா இவர் என் ஸ்டைலில் இன்றைக்கி செய்கிறேன்னு செஞ்சார். நான் கூட சொதப்பிரோன்னு நினச்சேன். ஆனால் சொதப்பாமல் பர்ஃபெக்டான மீன் வறுவல்னு நான் சொல்லுவேங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க.
இது வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். என் பசங்க முதற்கொண்டு நாங்கள் எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொன்னோம். அவர் பெருமையாக பாராட்டிக்க மாட்டார். ஆனால் நம்ம இது நம்ம செஞ்சோம்னா நம்ம இது வரைக்கும் ஒரு ஒரு தடவையும் ஏங்க சொல்ல ஏங்க சொல்ல நம்ம கேட்போம். ஆனால் அவர் செஞ்சது ஒரு தடவை கூட மனுஷன் வாயை திறந்தே எப்படி இருக்குன்னு நல்லா இருக்குதா அப்படின்னு கூட கேட்கலைங்க. அவர் பாட்டுக்கு அம்மனு சாப்பிட்டாருங்க. அதுதாங்க ஆம்பளைங்களுக்கும் பொம்பளைக்கும் உள்ள வித்தியாசம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை மீன் மசாலா போட்டு வறுவல் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.